கருப்பசாமி அதே காங்கேயம் பகுதி தன்னுடைய அப்படியா சொத்து சம்பந்தமாக மனக்குழப்பம் அடைந்து வந்த மகன், உன்னுடைய வீட்டுக்குள்ள முருகப்பெருமானுடைய அருள் சக்தியும் அவருடைய அருள் பார்வையும் ஆசீர்வாதமும் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அந்த சொத்தை கொஞ்சம் கையடிச்சா உன்னுடைய கடன்களும் மனவேதனைகளும் தீரும். அதை நான் முடிச்சு தந்தா போதுமில்ல? கொஞ்சம் கண்ணை முடிக்கா. இந்த கனியை கொண்டு போய் இப்பவுமே பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க. அட்வான்ஸை வாங்கிட்டு என்னை வந்து பாரு, ஜெயிச்சு தாரேன். நல்லா இருக்கும். கொஞ்சம் கண்ணை முடிக்காப்பா, நல்லா உட்காருப்பா, ஸ்தம்பனம் போட்டு உட்காரு, ஜம்முன்னு உட்காரு. உனக்கு ஒரு துணை வேணும், ஒரு பூ தந்திருக்கேன். கணவனை இழந்த ஒரு பெண்மணி ஒருத்தி உனக்கு மனைவி ஆவாள். அதை நீ மனப்பூர்வமாக ஏற்றுக்கா. இந்த ஆண்டு அது நடந்துடும். உனக்குன்னு சொத்துக்களை ஒதுக்கி தரதுக்கு முடியாமல் மனவேதனை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ உனக்கு பாடு பார்த்து உன் வயத்தை கழிக்கிறதுக்கு மட்டும் ஒரு பகுதியை நான் தாரேன், முழுசாக உன் பங்கை நான் தரமாட்டேன் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற நிலைமை. அதுக்கு நல்வழிப்படுத்தி உன்னை வெற்றியாக்கி தரேன்ப்பா. அதே மாதிரி கோர்ட்லேருந்து வரக்கூடிய செய்தியை உனக்கு நல்ல செய்தி ஆக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு சிவன்மலை வீட்டுக்குள் நடக்கக்கூடிய போராட்டம் பங்குனி மாதம் வரை நடக்கும். அதில் யாருக்கும் ஆபத்து இல்லாமல் நடத்தி தாரேன். உங்கள் பங்கு உங்களுக்கு உரிமையானது என்பதை நிர்ணயித்து பகை இல்லாமல் ஆக்கி தந்தால் போதுங்களா? ஜெயிச்சு தாரேன். உன் பிள்ளைய ஐஸ்வர்யமாக வாழ வச்சு தாரேன். உன் மனவாளனுக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் காக்கிறேன். எந்த தொந்தரவும் இல்லை, காப்பாற்றி வச்சு சந்தோஷமாக இருக்கலாம். எந்தோடைய மலையாளம் வரைதானோ அவருடைய கொடுங்கல்லூர் பகவதி அம்மன் மூவாற்றுப்புழை ரூட்டில் போகுது சாமி குதிரை. எവിടെ உண்டானோ? மலையாளி, கேரள தேசம். டீ காப்பி டிஃபன் நான் சொல்லக்கூடிய வியாபாரம் உங்களுக்கு உண்டா? கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். முருகப்பெருமானுடைய வாழ்க்கையை போல இரு மனைவியுடன் வாழக்கூடிய பாக்கியம் பெற்றவன் நீ. நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கை நான் வெற்றி பண்ணி தந்துருந்தேன். இப்போ பணம் சம்பந்தமாக வீடு சம்பந்தமான ஒரு மன வருத்தம் இருக்குது, அவைகளை சரியாக்கி தெளிவு பண்ணி கொடுத்துருந்தேன். உன் எதிரிகளுடைய மனதை அடக்கி தந்துருந்தேன். போதுங்களா? சொன்ன வாக்கை காப்பாற்றி வெற்றியாக்கி தரேன், நடக்கும். சந்தோஷம். திருவனந்தபுரம் நீங்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கடை கச்சோடம் இப்போதைக்கு மன கலக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த தொழிலை தொடங்கலாமா, நம்ம வேற எங்கேயும் வேலைக்கு போயிடுவோமா அப்படிங்கிற ஒரு பயத்தில் என்னை பார்க்க வந்திருக்கியான். அப்படியா? மாலை கொடுத்து விடு, வெற்றி மாலை கொடுக்கணும். வாடாமல்லியில் மாலை கொடுப்பா. கருப்பசாமிக்கு கொஞ்ச நேரம் கண்ணை மூடுறா. 30 நாளையில் உனக்கு வியாபாரம் பெருகும்.
உன் கடன்களும் தீரும். அள்ளி தந்த காசு அளவில்லாது பெருகி கொண்டிருக்கும். வெற்றி அடைவாயப்பா. சாப்பாடு முடிச்சோம். அதே திருவனந்தபுரம் நாராயணா கோவிந்தா அச்சுதா மகாதேவா. உன்னுடைய எல்லைக்குள்ளே போய் பார்த்தேன். பெருமாள் கோயில் எங்கடா இருக்கு? ஓ, அந்த ஏரியாவில் தான் இருக்கீங்களா? இப்போதைக்கு நீ நடத்தக்கூடிய தொழில் 1.75 ஆண்டுகளாக மனவேதனையும் நஷ்டங்களும் கடன்களும் அடைந்து துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் தொழிலுக்கும் குடும்பத்துக்கும் சில தீவினைகளும் முன்ஜென்ம பாவங்களும் சேர்ந்து இப்போ சூழ்ந்து வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கு. இவளுடைய ஆரோக்கியத்தில் நீர் இறக்கம் என்னும் ஒரு தன்மை இவ உடம்புல இருக்கு. அதை தீர்த்து தெளிவாக்கி தந்தா போதுங்களா? கருப்பசாமிக்கு இந்தாப்பா இந்த பாவ வினைகளை தீர்த்து உன்னுடைய நஷ்டங்களை தீர்த்து தாரேன். நிறைந்த செல்வமும் ஆரோக்கியமும் தந்துடுறேன். வேற என்னப்பா வேணும்? இந்தா அள்ளி தந்தேன், ஆனந்தம் பெறுவாய். இந்த கனியை அறுத்து சாறு புழிஞ்சு குடிக்கணும், மேலெல்லாம் தேய்ச்சி குளிக்கணும். இதையும் அதே மாதிரி 2 நாட்கள் இந்த வீக்கம் வயிறும் நோய் தீரும். சாப்பிட்டு போங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கோழிக்கோடி எல்லை. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 1.75 ஆண்டுகளாக வருமானம் இல்லாத வேட்கையும் தொழில் பார்ப்பதற்கு தடையான குறைகளும் போட்டி பொறாமையால் சில வஞ்சனைகளும் நடந்து இப்போ உழைப்பில் மனவேதனை நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? அதனால் இந்த விஷயங்கள்ல இருந்து மாற்றி தெளிவு பண்ணி தரணும். வேற என்னப்பா வேணும்?
என் பையன் வந்து பிஎஸ்சி நர்சிங்க்கு செலக்ட் ஆனது சீட்டு கொடுத்துருக்காரு. அவனோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு.
அவன் வெளிநாட்டுக்கு சென்று வெற்றி அடைந்து வருவான். ஜெயிச்சார நல்லா இருக்கும். வா மகனே, ஓடியா.
இது வந்து அக்கா முதல்ல வந்திருக்காங்க சாமி.
கருப்பசாமிக்கு ஜெயிச்சு வா. கேரள தேசம் கருப்பசாமி என் பொண்டாட்டியும் புள்ளியும் என்னைய வெளியே வான்னு சொல்றாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் மனைவியின் மனம் பிரத்தியாரால் வசீகரிக்கப்பட்டு திசை திரும்பி இருக்கிறாள். அதனால உன் பக்கத்தில் இருக்கக்கூடிய நேசமும் மனதும் கட்டுப்பட்டு உன்னை புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. உன் பிள்ளை மனவேதனைக்குரியவராகவும் நடைமுறை ஒழுக்கம் கெட்டவராகவும் இருந்து இப்போதைக்கு குடும்ப இலக்கணத்தை மாற்றி நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை சீர்திருத்த முடியுமான்னு கேட்டேன். ஒருத்தனை திருத்தலாம், ஒரு பையன் திருந்த மாட்டான்னு உத்தரவு. கருப்பசாமிக்கு வாடா, முடிச்சிடலாமா? சரி, இந்தா இந்த தை மாதம் குடும்பத்தோடு ஒன்று சேர்ந்துருவேன், மகன் திருந்துவாப்பா. கருப்பசாமிக்கு மலப்புரம் இல்லை, மலப்புரம். கருப்பசாமிக்கு இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு ஐயா இது கிடைக்குமா? அப்படியா? வரலாம். அப்பா, மார்கழி திருவாதிரை வரை நீ பொறுமையாக இருந்தால் நிச்சயமாக உனக்கு லாட்டரி சீட்டில் பெருத்த பரிசு கிடைக்கும். அதை வச்சு நீ கோயிலும் கட்டுவ, உன் மக்களுடைய கடன் துன்பம் அத்தனையும் நீ நீக்குவ. அதுக்கு நான் கருப்பசாமி தந்திருக்கேன்ப்பா, வெற்றி உண்டு.
இந்தா ஜெயிச்சு வந்துக்கா. வெற்றியாக்கிட்டார். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு தாமரை சேரி. வா வா வா. உன் மகன் எங்கே இருக்காமா?
மகன் வீட்டில் தான் இருக்கான்,
என்ன செய்தான்?
வர மாட்டேங்கிறான்.
அவனை திருத்தி தரணும், அதானே உன் கேள்வி. கால் வந்துட்டு வா. உன்னுடைய மகனை பார்த்தேன், அவனுடைய அறிவும் சரியில்லை, அவனுக்கு ஏற்பட்ட துணையும் சரியில்லை. இந்த ரெண்டுக்கு இடையில் அவங்க ரெண்டூருடைய வாழ்க்கையும் மனக்குழப்பமும் போராட்டத்துக்குரியதாகவும் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த டைம் இப்போதுக்கு மாறிடுமா கருப்பசாமி அப்படின்னு கேட்டேன். மாறும், வைகாசி விசாகத்துக்கு பின்பு மாறும். அதுக்கிடையில் சாகாமல் காத்து ஓரளவு சம்பளத்தையும் தந்து சந்தோஷமா இருக்க வைப்போம். பக்கத்தில் வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருப்பூர். என் மகளுடைய மனதை பக்குவப்படுத்தி கொடுங்கன்னு கேட்டு வந்தவங்க. உன் பிள்ளையனுடைய உள்ளம் கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கு மகளே. அவன் மனத்தை உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நான் வாழ வச்சு தந்தா போதுங்களா? கருப்பசாமிக்கு இந்தா உள்ளம் திருந்தும், உன்னோடு இணைந்து வாழ்ந்தான். கருப்பசாமி, நான் நினச்ச பொண்ணை முடிக்கலாம்னு ஒரு ஆசை இருக்குது, எப்படி செட் ஆகுமா? நான் நினச்சது மாதிரி கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்தது யாருடா? அந்த பொண்ணுடைய மனதை திருப்ப முடியுமான்னு பார்த்தேன். அவள் உள்ள இன்னொரு பக்கம் திரும்பி இருக்கு. அவன் நல்ல வசமாக வளைச்சு பிடிச்சிக்கிட்டான். ஆனால் அவள்கிட்ட தூக்கி ஓம் பக்கத்தில் கொண்டு வந்து தந்தா என் வாழ்க்கை நல்லா இருக்கும் நீ நினைக்க. அவ உன்கிட்ட வந்தோம்னா அடுத்து அவன் என்கிட்ட வருவான். சாமி, நான் சேர்த்து வச்சிருந்தவ அவன்கிட்ட போயிட்டாளே, இப்போ எப்படி எனக்கு அவளை சேர்த்து தாங்கன்னு கேட்பான். ஆக என் தொழில் மாறி போயிடும். அப்போ இந்த வேதனையிலிருந்து நான் விடுதலை ஆவது எப்படி மகனே? எப்படியாவது அந்த மனதை பறி கொடுத்தவனுக்கு வாழ்க்கையில் அந்த பரதவிப்பு இருக்கும். உன் மனத்தை உறுதிப்படுத்தலாம்னு நான் நினைக்கிறேன். வேண்டாம், அவள் தான் வேணும் அப்படி முடிவு எடுக்கிறியா? இதில் வந்து நீ மாறிக்கிட மாட்டியா? நான் மாற்றிட்டோம்னா என்னென்ன செய்வேன்? நான் மாற்றிட்டோம்னு வச்சுக்கோ, நீ என்ன செஞ்சிருவ? ஓ, அப்படி என்கிட்ட அந்த வரத்தையே கேட்குற. கொஞ்சம் கண்ண மூடு, அவளை கொஞ்சம் பார்ப்போம். 24ஆம் தேதி அவள் போன் ஆன் ஆகும். எத்தனாம் தேதி? அன்னைக்கு ஒரு போன் அடி பேசுவா. அப்போ என்ன பதில்னு பார்த்து அடிப்போம். அப்படி இந்த ஆசத்துடா போடா, இந்த ஒரு வருஷமாவது உன் கூட சேர்ந்து இருப்பாடா, பிரச்சனை இல்லாமல் இருக்கட்டும். கருப்பசாமிக்கு திருப்பூர் எல்லை. நான் நடத்துகிற தொழிலில் நஷ்டமும் மனவேதனையும் இருக்குது கருப்பசாமி. என்னடா தொழில் நடத்துகிற?
கம்பெனி
என்ன கம்பெனி? பனியன் 1 2 3 4 5 6 7 8. நீ வச்சிருக்க கம்பெனி ஆளும் சரியில்லையடா. சரணா கால் வந்துட்டு வா. என்னடா தெய்வான மணாளம்னு யாருமே சொல்ல மாட்டேங்காங்க, வள்ளி மணவாளம்னு தான் சொல்லுதாங்க. ஏன் முருகனுக்கு அப்படி வருது?
உலக சம்பிரதாயப்படி வந்தவா தெய்வான, மன ரீதியாக இதயத்தின்படி வந்தவா வள்ளி. அதனால் இதயத்துக்கு முதலிடம் கொடுத்து வள்ளி நாயகனே என்று பேர் வச்சாங்க. சண்முகப்பிரியா ராகத்தில் வள்ளி நாயகனேன்னு சொல்லி ஒரு கீர்த்தனையே இருக்குது தெரியுமா? வள்ளி நாயகனே, அதானப்பா அப்படி ஒரு கீர்த்தனையே இருக்குது. உன்னுடைய கம்பெனிக்குள்ளே போய் பார்த்தேன்டா, இப்போ 9 மாத காலங்களாக தொழில் நடத்த முடியாத அளவுக்கு வேதனையும் கடன்களும் இருக்குது. அதே மாதிரி உனக்கு ப்ராடக்ட் சரக்குகள்லாம் கொடுக்கக்கூடியவங்க கொடுத்தாலும் அதை உன்னால் திருப்பி செலுத்த முடியாத வேதனையும் இருக்குது. உண்மையா? நீ கரெக்டாக ப்ரொஜெக்ட் பண்ணி வைத்ததெல்லாம் வியாபாரம் பண்ணணும்னு நினச்சாலும் அது நடக்க மாட்டுக்கு. இந்த ரெண்டுக்கும் இடையில என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியணும்னு கேட்குறேன். உன்னுடைய கம்பெனிலேருந்து ரொம்ப தூரமாக போனேன், ஒரு மெயின் ரோடு வருது. அந்த மெயின் ரோட்லேருந்து சுற்றி பார்த்தா காலேஜ் ரோடுன்னு ஒரு ரோடு வருது. வருதா? அதுக்குள்ளே ரைட் சைடில் பார்த்தேன், சுவாமியே ஐயப்ப கோயில் இருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இப்போ உன்னுடைய கம்பெனியை இருக்கக்கூடிய கடல்ல இருந்து மீட்டி நடத்தி தந்துடுறேன், ஜெயிச்சு தாரேன். இந்தா என்னைய பார்த்துட்டு போடா, ஜெயிக்கிறேன், இப்படி ஆனந்தமாக அள்ளித்தார மகனே. ஆனந்தம். அதே திருப்பூரில் கம்பெனி வைத்திருக்கும் பெண்ணடியாள், ஒரு பிள்ளைக்கு காலில் ஒரு அடையாள மச்சம் இருக்கும், இருக்கா? அந்த பிள்ளையுடைய யோகத்தின்படி உனக்கு இப்போ கஷ்டங்களும் கடனும் பட்டிருக்கிய. அதே மாதிரி எதிர்காலத்தில் அந்த பிள்ளையால் கொஞ்சம் மன உபாதைகளும் குழப்பங்களும் தோன்றும். அதில் அவமானம் இல்லாமல் காப்பாற்றி நான் தருவேன். இப்போ பணத்துக்காக நீங்கள் கையெழுத்து போட்ட இடத்துல எல்லாரும் பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீக்கி உங்கள் கம்பெனி நடத்திருந்தா போதும்ல. அந்த இடத்துக்கு எவ்வளோ காலம் அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்கப்பா? அப்படி கண்களை மூடிக்காங்க, உள்ளத்துக்குள்ளே நினைங்க, என்னைய கண்ணை மூடி போய் உள்ள. ஏய், 1,60,00,000 முடிச்சு தருவேன்.
எப்போ சாமி?
3 மாதத்தில் முடிஞ்சிடும். ஓடிப்போ, அட்வான்ஸ் வாங்கிட்டு ஓடியாடுறா. 1,60,00,000. மீண்டும் உனக்கு ஒரு தொழிலை உருவாக்கி தருவேன். அசத்து கருப்பசாமிக்கு திருப்பூர் எல்லை நீதிமன்றத்தில் தொடர்புடையது யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இடம் சம்பந்தமாக சுமார் 40 பங்கீடுகளில் குழப்பம் உண்டு. அது இப்போ வழக்கறிஞர்களை வச்சு நோட் பண்ணி பார்க்கும் பொழுது அந்த கேஸ் இப்போ முடியக்கூடிய ஒரு தருவாயில் பேச்சுவார்த்தை நடத்தி தான் முடியுமே தவிர தீர்ப்புகளை எட்டி பார்த்தா நம்ம ஆயுள் காலத்தில் அது முடியுமாங்கிறது சந்தேகம். அதனால் பேச்சுவார்த்தையை உருவாக்கி உனக்கு பணம் வேணுமா இடம் வேணுமா?
இடம் தோட்டம் தான்.
என்ன வேணும்? பணம் வேணுமா இடம் வேணுமா? இந்த கனியை தோட்டத்தில் போடணும், முடிவடைஞ்சிரும். இந்த கனியை வீட்டில் வைக்கணும். அன்றாடம் ஒன்றை நான் நோக்கமிட்டுக்கிட்டே இருப்பேன். ஏற்கனவே உங்கள் எல்லையில் நான் கற்பராயன் இருக்கேன்ப்பா. சரானா? இடப்புறத்தில் பார்த்தா என் தங்கை மாரியம்மா இருப்பா.
என்ன? ஆனா இப்போ ஒரு 6 ஆண்டு காலங்களாக மாந்திரிகத்தால் செய்வனை நடந்து உடல்நிலை இயங்காமல் மனநிலைகள் தெளிவில்லாமல் முன்னுக்கு பின் புலம்பலும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. இவர் 2 கையெழுத்து போட்டால் தான் சொத்துக்கள்லாம் செல்லுங்கிற நிலைமையில ஒரு சூழ்நிலையும் இருக்கு. சரிதானே? அதுக்கு இவர் ஆரோக்கியமாக்கணும், தெளிவாக்கணும். யார் எதிரியோ அவனை கொஞ்சம் மடக்கி தரணும். இதுதான் உண்மையான விஷயம். மடக்கி தந்தா போதும்ல, கால் வந்துட்டு வாங்க. அவர் இருக்கு அடுத்த உத்தரவுல வெற்றி கிடைக்கும். மகனுக்கு நல்வாழ்வு அமைச்சு தரேன். சொத்து சொந்தமாக மனவேதனை அடைந்து வந்தது. கால் வந்துட்டு வரலாம். கூப்பிடுப்பா கருப்பசாமிய.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு.
உன் உடல்நிலையை நான் பார்த்தேன். படுத்திருக்கும் பொழுது ஏதோ ஒரு உருவம் உன்னை வந்து தொடுது. நடக்கும் பொழுதும் உன்னை பின்தொடர்ந்து வருவதாகவே உன் கண்ணுக்கு தெரிந்து கொண்டிருக்கு, கருத்துக்கும் புரிகிறது. இதனுடைய காரணத்தினால் உன்னுடைய உடல் இருக்கக்கூடிய ஜீவசக்தி இரவிலேயே கழிந்து மனவேதனை அடைந்து உடல் தளர்ந்து விட்டாய். உண்மையா? கால் வந்துட்டு வா, நீ உட்கார். முருகா! அதனால இது ஏவல் மூலமா வந்திருக்குமா அல்லது அந்த ஆன்மாவே தனி ஆவலாக வந்து ஒட்டி விட்டதா என்பதையெல்லாம் உணர்ந்து பார்த்தா ஒரு தூண்டுதலின் மூலமாக வந்ததுதான் அந்த தீய சக்தி. அதை இன்றே உன் உடலை விட்டு நீக்கி அடுத்து உன்னை தொடாம இருக்க வச்சா போதுங்களா? அப்ப எங்கவா நீர்டா நீ படுறா போய். நம்ம பிள்ளைங்க 4 வருவாங்க, நம்ம கோயிலை சேர்ந்தவங்க 4 வருவாங்க. இதுல இதுல வாங்க, சாமிக்கு நேரம் போடு, சாமி அங்கே தாண்டி போட.